வணக்கம். G News Tamil twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. திமுக அரசை தமிழகத்தில் இருந்து அகற்றும் வரை கருப்பு சட்டை அணிய போவதாக திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பாஜக தலைவர் பி செந்தில்குமார் நூதன போராட்டத்தை மேற்கொண்டார். சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட விவகாரத்திற்கு கண்டனம் தெரிவித்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தனக்கு தானே சாட்டையால் அடித்துக் கொண்டார். மேலும் திமுக அரசை தமிழகத்தில் இருந்து அகற்றும் வரை காலில் காலணிகள் அணிய போவதில்லை என சபதம் ஏற்று நூதன போராட்டத்தை மேற்கொண்டார். இந்நிலையில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பாஜக தலைவர் பி செந்தில்குமார் கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலையின் வழியில்தான் அணிந்திருந்த வெள்ளை சட்டையை கழற்றிவிட்டு திமுக அரசை தமிழகத்தில் இருந்து அகற்றும் வரை தான் கருப்பு சட்டை அணியப் போவதாக சபதம் ஏற்று தனது போராட்டத்தை தொடங்கினார். இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பாஜக தலைவர் செந்தில்குமார், பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக அண்ணாமலை தன்னைத்தானே சாட்டையால் அடித்துக் கொண்டார். காலணிகளை அணியப் போவதில்லை என காந்திய வழியில் அகிம்ச போராட்டத்தை தொடங்கியுள்ளார். நானும் அகிம்சா வழியில் எனது போராட்டத்தை மேற்கொள்ளும் வகையில் கருப்பு சட்டையை அணிந்து கொண்டு எனது போராட்டத்தை இன்று முதல் மேற்கொள்கிறேன் என்று கூறினார். இந்த பேட்டி மற்றும் அகிம்சா வழி போராட்டத்தின் போது மாவட்ட பொருளாளர் கே ஜி எம் சுப்பிரமணி, துணைத் தலைவர் எஸ் சுந்தரம், பிற்படுத்தப்பட்டோர் அணி மாவட்ட தலைவர் எம் மாரிமுத்து, கும்மிடிப்பூண்டி நகர தலைவர் கே நட்ராஜ் உள்ளிட்ட நிர்வாகிகள் உடன் இருந்தனர். அண்ணாமலை சாட்டையை சுற்றிய அதே நாளில் பாஜக மாவட்ட தலைவர் தான் அணிந்திருந்த வெள்ளை சட்டையை கழற்றி எறிந்துவிட்டு கருப்பு சட்டை அணிந்து நூதன போராட்டத்தை தொடங்கியுள்ள நிகழ்ச்சி அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பத்திரிகையாளர்களுக்கு வணக்கம். அண்ணா பல்கலைக்கழகத்துடைய மாணவி இரு தினங்களுக்கு முன்பு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு அதை பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு இன்று வரை நீதி கிடைக்கவில்லை. அதை கண்டிக்கின்ற விதமாக எங்களுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய ஆற்றல்மிகு தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்கள் காந்தி வழியிலே தன்னைத்தானே வரித்துக் கொண்டு இந்த தமிழக திராவிட மாடல் அரசுக்கு கலையும் வரை தமிழகத்திலே திராவிட மாடல் அரசு வெளியேறுகின்ற வரை காலணி அணிய மாட்டேன் என்று சபதம் ஏற்றிருக்கின்றார். இந்த போலீஸ் துறையை கையில் வைத்திருக்கின்ற ஸ்டாலின் அவர்கள் நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து எங்களுடைய தலைவர் வழியிலே திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் சார்பாக நான் இன்று முதல் இந்த திராவிட மாடல் அரசை கண்டிக்கின்ற வகையிலே கருப்பு சட்டை அணிந்து இந்த தமிழகத்திலே திராவிட மாடல் அரசு வெளியேறுகின்ற வரை கருப்பு சட்டையுடன் தான் இருப்பேன். என்னுடைய தலைவர் வழியிலே, காந்தி வழியிலே நாங்கள் போராட்டத்தை தொடங்கி இருக்கின்றோம்.
நீதி வழங்கு,
நீதி வழங்கு, நீதி வழங்கு, நீதி வழங்கு, நீதி வழங்கு.
நீதி வழங்கு, நீதி வழங்கு, பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு
பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு
நீதி வழங்கு, நீதி வழங்கு,
நீதி வழங்கு, நீதி வழங்கு.
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
தமிழக அரசே பதவி விலகு,
தமிழக அரசே பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு, திராவிட அரசே பதவி விலகு,
திராவிட அரசே பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
போலீஸ் மந்திரி ஸ்டாலினே பதவி விலகு.
போலீஸ் மந்திரி ஸ்டாலினே பதவி விலகு.